அல்லாஹுடைய நல்லடியார்களே எத்தனை ஆயிரம் பயான்கள் கேட்டாலும் என்ன நடந்தாலும் பாவத்திலிருந்து நம்மளை பா காக்கக்கூடிய மிகப்பெரும் ஆயுதம் தொழுகை அந்த தொழுகை ஒழுங்காக தொழுதால் உங்களுடைய உதவிகளை எல்லாம் தொழுகையை முன்வைத்து வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு அல்லாவிடம் கேட்க வேண்டும் தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாவிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லாஹுடைய நிழலியார்களே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லும் அவர்கள் கவலையோடு நிற்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குருவானில் இந்த அத்தியாயத்தை அருளுகிறான் ரசூல் செல்லல்லா அலி அவர்களை பார்த்து ஒல் லுஹாவின் மீது சத்தியமாக லுஹா என்றால் முட்பகலின் மீது சத்தியமாக இந்த லுகர் துளைக்கு முன்னாடி உள்ள நேரம் இந்த நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் விடுகிறான் ஒல்லையில் ஹிசா ஷஜா ஒழியக்கூடிய மறையக்கூடிய இரவின் மீது சத்தியமாக இதற்குரிய விஞ்ஞான விளக்கங்கள் எல்லாம் நாம் பேசவில்லை அல்லாஹ் ரெண்டு சத்தியம் விட்டுவிட்டு நேரடியாக ரசூல்லாவுடைய கல்வை தொடுகிறான் பாருங்கள் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தால் அவர் இறை தூதராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஆறுதலை இந்த குருவான் நமக்கு சொல்லித் தருகிறதே இறை தூதருக்கு அல்லாஹ் எதை சொல்லிக் கொடுக்கிறான் பாருங்கள் உம்முடைய ரப்பு உம்மை கைவிடவில்லை நபியே அல்லாஹ் சொல்கிறான்

பெருமானருக்கு சொல்லிக் கொடுக்கிறான் மா வந்தாக்க ரபு க நபியே உம்முடைய ரப்பே உம்மை கைவிடவில்லை நபியே ஓமா கலா உன்னை வெறுக்கவும் இல்லை அந்தளவு கவலைப்பட்டிருக்கிறார் என்று வசனத்தில் உங்களுக்கு வணங்கம் சாதாரண கவலை இல்லை காபியர்கள் பேசி போகிற நேரம் ரசுல்லாவுடைய கல்ப பதறது நான் தனியாக இருந்து ஏதாவது பிழை செய்து விட்டேனா யாருக்காவது துரோகம் செய்து விட்டேனா அநியாயம் செய்து விட்டேனா என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டானா இறைவன் என்னை தூரமாக்கி விட்டான் நிஜமாக ரசுல்லா துடிக்கிறார்கள் எல்லாருக்கும் ரசுல்லா ரசுல்லாவுடைய வாயில்தான் அது வருகிறது அல்லாஹ் எருவிக்கி வைக்கிறான் மாவதா கரம்பு கோவமாக்கலாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் உழல் ஆஹிர துகையிருள்ள கமினல் ஊலா நபியே துனியா இல்ல சிறந்தது நபியே ஆஹிராத்தான் உங்களுக்கு சிறந்தது ஊ இந்த துனியா ஆகிரா ரெண்டை நிப்பாட்டினால் இந்த துனியாவை விட ஆகிராவை சிறந்தது நபி ஏன் அது கவலையோட ஒருத்தர் இருக்கிறார் கிட்ட போய் தட்டி சொல்லுவோம் துனியால தானே ஆகிரால அல்லாஹ் தருவான்

உங்களுக்கு சோதனை வருகிற நேரம் கவலை வருகிற நேரம் இந்த அத்தியாயத்தை ஓதுகிற நேரம் வல ஆகிற துகை உள்ள மினல் ஊலா இந்த துனியாவோட ஆகிரா உங்களுக்கு சிறந்தது வள சோஃபை அத்தி கரப்புக்கு ஃபத்தர் வா அல்லாஹ் சொல்கிறான் நபியே மறுமையில் உங்களுக்கு நான் தருவேன் என்னென்று சொல்லவில்லை உங்களுக்கு நான் தருவேன் கவலையோடு இருக்கிற ஒரு பிள்ளைக்கு சாக்லேட் தருவேன் சொல்லுவோமா இல்லையா மறுமையில் உங்களுக்கு நான் தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க மிக பெரும் சந்தோஷத்தை அடைவீர்கள் நபியே அல்லாஹு சொல்கிறான் கவலையோடு இருப்பவருக்கு தொழுகையில் அல்லாஹு பேசுகிறான் குருவானில் அல்லாஹு பேசுகிறான் தீமை நபியே ஆறுதலை பாருங்கள் நீங்கள் ஏன் நபியை உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நான் அரவணைக்கவில்லையா நபி என்று அல்லாஹ கேட்கிறான் கவலைப்படுகிற நேரம் அல்லாவுடைய அன்பை அல்லாஹ் வெளியாக்கிறான் நபிக்கு நீங்கள் ஒரு அனாதை நபியே உங்களை அரவணைத்து கத்தி எடுப்பது நபியே அலம் எஜிது கையத்தீமன் ஒரு அனாதையா உங்களை கண்டு நான் அரவணைக்கவில்லையா ரசூல் உள்ள அனாதை என்றால் சாதாரணமாக நினைக்காதீர்கள் ஏ இங்க உள்ள அனாதைகள் பாடி நினைக்காதீர்கள் ரசூல் உள்ளாவுடைய வாப்பா ரசூல்லா மௌத்தா பிறப்பதுக்கு முன்னாடி மௌத்தாகி விட்டார் ரசூல்லாவுடைய உம்மா ரசூல்லா பிறந்த புறம் மௌத்தாகி விட்டார்கள் ரசூல் பால் கொடுப்பதுக்கு தாய் அலிமத்து சாதியா வருகிறார்கள் மதீனாவில் இருந்து ரசூல்லாவுக்கு பால் கொடுப்பதற்கு பால் கொடுப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள் வேற ஊர்ல இருந்து வந்தால் விலை பேசுவார்கள் தெரியுமா உங்களுக்கு ஆனால் அதை என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்லா உடைய நிலையார்களே ரசூல்லாவுடைய வாழ்க்கையல்ல இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி ஆளுகிற வாழ்க்கை என்ன அல்லாஹ் சொல்லுகிறான்னு தெரியுமா அலிமத்து சாதியா அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதுக்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கேலாம்னு போய் விட்டார்கள் சுத்தி திருந்து புள்ளை ஒன்று கிடைக்கவில்லை சரியான ரேட்டுக்கு எல்லாம் வந்தவர்கள் மத்தவங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு அலிமத்து அதிகம் திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதற்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதரே எங்களுடைய நபி ஆலமீனுக்கு பால் கொடுப்பதற்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் விலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை எடுத்துவிட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு எடுத்துவிட்டு போகிறார்கள் சகோதரர்களே பிள்ளை வாப்பாவும் இல்லை உப்பாவும் இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபஹானல்லாஹ் நினைத்து பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அப்படியே தொட்டந்து எடுத்து கொண்டு போனால் அவர் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு வேற ஊரில் தான் வாழ்ந்தார்கள் மதீனாவிலே பிறகு மக்காவுக்கு வந்தார்கள் அல்லாஹுடைய நிறையார்கள் இப்படி அல்லாஹ் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தி நபிக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நபியை நான் அரவணைக்கவில்லையா இதை படித்தவர்களுக்கு எவ்வளோ ஆறுதல் வரும் இதை நம்மளோட நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருந்தேன் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறான் இதுதான் குருவான் நமக்கு நடத்துகிற பாடம் அலம் எஜித் நீ வழி தெரியாமல் போய்கொண்டிருந்தீர்கள் நபியே உங்களுக்கு நான் நான் வழியை காட்டினேன் நபியே அல்லாஹ் ஏன் இதை சொல்கிறான் நபிக்கு ஆறுதல் கொடுக்கிறான் கவலையோடு இருக்கிற நபிக்கு உங்களை நான் கைவிடுவேனா நபியே அனாதையாக இருந்த அரவணைத்த நான் வழி தெரியாமல் போகிற நேரம் தீனுல் இஸ்லாத்தை தந்து உங்களை நபியாக்கி ரஹமத்து ஆலமீனாக்கி அந்நபியும் அவுலாபில் அன்புசையும் இந்த உம்மத்தில் எல்லா மூமின்களுக்கும் அவர்களை விட தன்னுடைய நபி மேலானவர் என்று அவர்கள் குணர வைத்து அப்படிப்பட்ட ஒரு நபியா உங்களை மாத்திரேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்

க்காமல் தூங்கவில்லை பேப்பரை எழுதி விட்டார்.

பிறகு சென்ற காத்து தொழுகுறோமே அந்த இந்த தொழுகையில் உள்ள குறைகளை அதை நிவர்த்தி செய்து விடும் அல்லாஹ் இடையார்கள் இந்த சிந்தனைகளோடு தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஏத்துக்கொள்வானாக அம்துல்லா அரபு அலையும்